FT politics நேயர்களுக்கு வணக்கம். அயன் படத்துல வில்லன் வந்துட்டு நட்டுல வச்சேன் பாத்தியா தாஸ் லட்டுல வச்சேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ சில நாட்களா லட்டு பிரச்சனை ரொம்ப அதிகமா பேசப்பட்டுட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில யூடியூப்ல வந்துட்டு 50 லட்சத்துக்கும் மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க ஒரு ஃபேமஸான சேனல் அப்படின்னா பரிதாபங்கள்ல சொல்லலாம். சொசைட்டில நடக்கிற பல விஷயங்களை வந்துட்டு நகைச்சுவையா மக்களுக்கு வந்துட்டு எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களோட வீடியோஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாவே எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல ட்ரோல் சேனல்ஸ்க்கு அவங்க வந்துட்டு பிராண்ட் அம்பாசிடரா இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அவங்களோட வீடியோல இருக்க கிளிப்பிங்ஸ நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில லட்டு விஷயம் வந்ததுல இருந்து laddu pavangal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணி அவங்களோட யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அப்லோட் பண்ண அடுத்த சில நேரங்கள்லயே வந்துட்டு அந்த வீடியோ ரொம்ப லட்ச பேர்களால பார்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். டக்குன்னு வீடியோ டெலீட்டும் ஆயிடுச்சு. என்னடா வீடியோ டெலீட் ஆயிடுச்சு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசிட்டு இருந்தப்போ இன்ஸ்டாகிராம்ல அவங்க வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டதுக்கு மெயின் ரீசன் எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், யாரோட மனசையும் புண்படுத்தணும் அப்படின்றதுக்காக இல்ல, ஒருவேளை யார் மனதாவது புண்பட்டிருந்தா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு டெலீட் பண்ணி சாரி கேட்ட நிலையிலும் தமிழக பாஜகவை சேர்ந்தவர் வந்துட்டு ஆந்திராவோட டிஜிபி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு ஃபைல் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி யூடியூப் சேனலை சேர்ந்தவங்க வந்துட்டு லட்டு விஷயத்தை பத்தி ரொம்ப நகைச்சுவையா ஒரு வீடியோ பண்ணி போட்டுட்டாங்க. அந்த ஒரு வீடியோ வந்து இந்துக்களோட உணர்வுகளை பாதிக்கிற வகையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்துட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் தான் எல்லாரும் அதிகமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டே சொல்லலாம். பரிதாபங்கள் சேனல் வந்துட்டு எல்லா விஷயங்களையும் ரொம்ப நகைச்சுவையான வகையில வந்துட்டு பேசுவாங்க. வீடியோஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போகும் அப்படின்றது தெரியும். இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வரும், எந்த அளவுக்கு இது போகும் அப்படின்றதெல்லாம் தெரியல. கோபி சுதாகர் பண்ண இந்த ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா அப்படின்றது நம்மளால சொல்ல முடியல. உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தின கருத்து என்ன இருக்கு அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.